வணக்கம். பாராளும் பறையர் கழகம். ஆதிப்பறை சிவனின் ஆதிப்பறை சக்தியின் பிள்ளைகளான எமது பறையர் சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு அரசு ஒரு திட்டத்தை செயல்படுத்துகிறது. ஒவ்வொருவரும் அவர்களின் பெயருக்கு பின்னால் சாதி பெயரை பயன்படுத்தக்கூடாது என்ற திட்டத்தை. இந்த திட்டம் ஒரு சாதி இல்லாத சமுதாயம் தமிழ்நாட்டில் உருவாக்குவதற்காக செயல்படுத்துகிறார்கள் என்றால் அதற்கு பின் ஒரு மிகப்பெரிய திட்டம் இருக்கும் என்று எண்ணுகிறேன். அதாவது சாதி இல்லாத சமுதாயம் உருவானால் பூர்வக்குடி மக்கள், பறையர்கள், பழங்குடியின மக்கள் அரசு வேலைவாய்ப்பில் பெறும் இடஒதுக்கீடு இல்லாமல் போகலாம். அரசியலில் தனித்தொகுதியில்தான் போட்டியிட வேண்டும் என்ற ஒரு திட்டம் இருக்கிறது அல்லவா, அந்த தனித்தொகுதியே இல்லாமல் போகலாம். மத்திய அரசு கொடுக்கும் பூர்வக்குடி மக்கள், பழங்குடியினர் உதவி நலத்திட்டங்கள் அந்த நிதியும் இல்லாமல் போகலாம். ஆகவே பறையர் பேரினத்தின் இப்போது எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர்களாக இருக்கும் ஆளுமைகள் இந்த திட்டம் எதற்காக செயல்படுத்துகிறார்கள், இந்த திட்டத்திற்கு பின் என்ன இருக்கிறது என்று தெளிவாக தெரிந்து புரிந்து மக்களுக்கு தெ பறையர் மக்களுக்கு தெரியப்படுத்தி அரசியல் படுத்தினால் நன்றாக இருக்கும் என்று எண்ணுகிறேன். ஆகவே பறையரின ஆளுமைகள் இந்த பெயருக்கு பின்னால் சாதி பெயரை பயன்படுத்தக்கூடாது என்ற திட்டத்தின் அடிப்படை நோக்கம் என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்று வேண்டுகிறேன். நன்றி. பாராளும் பறையர் கழகம் என்று சொல்லுங்கள், உங்கள் தாழ்வு மனப்பான்மையை வெல்லுங்கள். நன்றி, வணக்கம்.